பாரத் மாதாக்கு ஜெய். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தென்சென்னை மாவட்டம் விருக தொகுதியில் நான்காம் ஆண்டு நீர்மோர் திருவிழா இன்று ஐந்தாம் நாள். சிறப்பு அழைப்பாளராக பிரச்சார பீரங்கி மாநில தலைவர் பிரச்சார பிரிவு குமரி கிருஷ்ணன்ஜி வருகை தந்துள்ளார். அவர் சிறிது நேரம் உரையாற்றுவார்.
நண்பர் ராமலிங்கம் ஐயா நாலு வருஷமாக தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரு தவம், உறுதியான ஒரு நிலைப்பாடு, எத்தனையோ தடைகள், முட்டுக்கட்டைகள், எதிரிகள் வந்தாலும் கூட எதிர்த்து நின்று மக்களுக்கு இந்த கோடை காலத்திலே குளிரான பானங்களை பல வகைகளை வழங்குவது என்கின்ற செயல்பாட்டிலே மிக உறுதியாக இருக்கிறார். ஏனென்றால் இது அவ்வளவு சாமானியமான செயல்பாடு இல்லை. இந்த இடத்திலே, பொது இடத்திலே இப்படி ஒரு தான நிகழ்ச்சியை, தாகதான நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பொதுவாக இந்த உள்ளூர் அமைப்புகள், காவல்துறை போன்றவர்கள், போக்குவரத்து துறையை சார்ந்தவர்கள், அரசு துறையை சார்ந்தவர்கள் அனுமதி வழங்க மாட்டார்கள். பல்வேறு இடையூறுகளை செய்வார்கள், மிரட்டுவார்கள். எல்லாம் இருந்தும் அவை அனைத்தையும் சமாளித்து இதை நான் தொடர்ந்து செய்வேன் என்கின்ற ஒரு உறுதியை ஏற்று ராமலிங்கம் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவரை புகழ்வதற்கு வார்த்தைகள் இல்லை. அவருக்கு நிகர் அவரே என்று சொல்லக்கூடிய வகையிலே இது சொல்லப்பட வேண்டிய, கருதப்பட வேண்டிய ஒரு விஷயம். நான் நல்லது செஞ்சுதான் இருப்பேன், செய்யாமல் என்னை தடுக்க முடியாது என்கின்ற ஒரு நிலைப்பாடை அவர் எடுத்திருக்கிறார். பொதுவா நம்ம ஊர்ல சந்துக்கு சந்து, தெருமுனையில எல்லா இடமும் கஞ்சா விற்கிறாங்க. அரசாங்கமே தெருவுக்கு தெரு சாராயம் விற்கிது. அந்த மாதிரி சீரழிவான விஷயங்களை அரசாங்கம் ஆதரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த அதிக வெயில் காரணமா, சூடு காரணமா மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுக்கக்கூடிய வகையில நான் தொடர்ந்து, அதாவது ஒரு நாள் இல்லை, அது கோடை எவ்வளவு நாள் இருக்கோ, வெயில் எவ்வளவு நாள் இருக்கோ அவ்வளவு நாள் வரைக்கும் தொடர்ந்து இதை செய்வேன் என்று சொல்லி நான்கு வருஷமா தொடர்ந்து இதை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு நல்ல விதையை அவர் ஊன்றிக்கிட்டு இருக்கிறார். நல்ல விதையை ஊன்றி நல்ல விருட்சத்தை, நல்ல மரத்தை வளர்த்தெடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. காத்து வந்து அடிக்கும், மாடு வந்து கடிக்கும், எல்லாம் காப்பாற்றணும். அப்படி ஒரு நல்ல விருட்சத்தை வருஷா வருஷம் அனைத்து சித்திரை மாதத்திலும் மாதம் முழுக்க வெயில் எவ்வளவு இருக்கோ அந்த நாள் வரைக்கும் தொடர்ந்து இந்த பணியை செய்யக்கூடிய ராமலிங்கம் அவர்களை மனதார போற்றுகிறேன். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வியாபார நிறுவனங்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய, கடைகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கெல்லாம் இந்த ராமலிங்கம் ஐயாவை தெரிந்திருக்கும். உங்களுக்கு அறிமுகமானவராகத்தான் அவர் இருப்பார். அவர் உங்களின் நண்பன், அவர் உங்களின் தோழன், உங்களோடு ஒருவராக உங்களுக்காக உழைக்கக்கூடியவர் என்பதை நீங்களும் புரிந்து கொண்டிருப்பீர்கள். இருந்தாலும் நீங்கள் அவரை ஆதரிக்க வேண்டும். அவரோடு ஒருங்கிணைந்து இம்மாதிரியான மக்கள் நல சேவைகளுக்கு நீங்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களையும் வேண்டி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி மீண்டும் ஒரு முறை ராமலிங்கம் ஐயா அவர்களை பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.